நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இந்த உலகத்துல வாழக்கூடிய மனிதன் எந்த சூழ்நிலையில அவனுக்கு நப்சு அடங்கும் தெரியுமா? லா யம்லிகு ஜௌஃபுன் இப்னி ஆதம, ஆதமுடைய மனிதன் ஆதமுடைய மக்களுக்கு எப்ப சரியாகும் தெரியுமா? ஹத்தா துராப, அவன் அந்த மண்ணுல போய் சந்திக்கிற வரைக்கும், மண்ணுல சந்திக்கிற வரைக்கும் அவனுடைய லைஃப் துனியாவை தேடிக்கிட்டே இருக்குமா. ஒரு கவிஞர் அற்புதமாக இப்படி சொல்லுவார், ஒமா காதா அஹதுன் மின்ஹா நுபானத்துஹா, இந்த துனியாவினுடைய முழுமையான இன்பத்தை உலகத்தில் அனுபவித்தவர்கள் எவருமே கிடையாது. எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருக்கட்டும், எவ்வளவு பெரிய மல்டி மில்லியனரா இருக்கட்டும், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இன்பத்தையும் நான் அனுபவித்து விட்டேன், நான் அனுபவிக்காத ஒரு இன்பம் இந்த உலகத்திலே இல்லை அப்படின்னு எந்த ஒரு மனிதனாலையும் சொல்ல முடியாதுங்க. அதே மனிதனுக்கு ஒரு உலகத்தில் ஒரு தேவை முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா இன்னொரு தேவை வந்துடும், அந்த தேவை முடிஞ்சிச்சுன்னா இன்னொரு தேவை வரும். ஒரு அறுபது எழுபது எண்பது வயசு தாண்டிய ஒருத்தரை கூப்பிட்டு, வாழ்க்கையில எண்பது வருஷம் நீங்க வாழ்ந்துட்டீங்க, உங்களுடைய எல்லா விஷயமும் சரியா இருக்கா, நீங்க மௌத்துக்கு தயாராகிக்கலாம்னு கேட்டு பாருங்களேன். ஒரு எண்பது வயசு, எண்பத்தஞ்சு வயசு, தொண்ணூறு வயசு ஆனா அவங்க பார்த்து என்ன சொல்லுவாரு தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு வீடு கட்டிட்டேன், புள்ள என்ன செட்டில் ஆயிட்டாங்க, பிள்ளைய குமரெல்லாம் கட்டி கொடுத்தாச்சு, ஹஜ்ஜுக்கும் போயிட்டு வந்துட்டோம், எல்லாம் முடிஞ்சு வச்சு, பேரனுக்கு ஒரு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கேன், பேரன் கல்யாணத்தை பார்த்துட்டேன்னு சொன்னா அதோட கண்ணை மூடிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லுவாருங்க. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேரனுக்கு கல்யாணமும் ஆயிடுச்சுன்னு வைங்க. அதுக்கப்புறம் போய் கேட்டு பாருங்களேன், என்ன ஹாஜியார பேரனு கல்யாணம் ஆகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தீல, இல்ல பேரனுக்கு ஒரு குழந்தைய பார்த்துட்டு, எப்படிங்க பேரனுக்கு ஒரு குழந்தைய பார்த்துட்டு, பேரனுக்கு குழந்தையும் பிறந்துடும், ஆம்பளை புள்ள பிறந்துருச்சு, ஒரு சுண்ணத்து கல்யாணம் பார்க்கணும், அதுக்கப்புறம் பேரனுக்கு ஒண்ணு பொண்ணை பார்க்கணும். என் அன்பிற்குரிய பெருமக்களே, உலகத்தில் மனிதனுடைய தேவை ஒரு தேவை முடிஞ்சிச்சுன்னா அதுக்கு இன்னொரு தேவை வந்துடும். எல்லா மனுஷனும் அப்படித்தான் துனியாவில் இருக்கிற வரைக்கும், துனியாவை தேடுற வரைக்கும் துனியா தான், அல்லாஹ் கிடைக்க மாட்டான், அல்லாஹ் நிச்சயம் கிடைக்க மாட்டான். என் அன்பிற்குரிய பெருமக்களே, அல்லாஹ் சொல்லுவான், அல்ஹாக்குமுத் தகாசுர் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர். மனிதனுடைய தேவை அலைந்து கொண்டே இருக்கின்றது. அவனுடைய தேவை எப்பொழுது முடியும் தெரியுமா? ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர், அவன் கபரை சென்று அடையும் பொழுது அவனுடைய வயிற்றை மண்ணால் நிரப்பணும். மனுஷ வாழ்க்கையில எல்லாம் தேடிக்கிட்டே தான் இருக்கிறான். அல்லாஹ்வுடைய நாட்டம் வரல, அல்லாஹ் நம்மை எதற்கு படைச்சிருக்கிறான் சிந்தனை வரல, அல்லாஹ் நம்மை ஏன் படைத்தான் எதற்காக படைத்தான்ங்கிற எண்ணம் நமக்கு இல்லாத காரணத்தினால உலகத்தை நாம் தேடி ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். உலகத்தை தேடி ஓட ஓட உலகம் நம்மளை விரட்டிக்கிட்டு தான் இருக்கும், நம்மளை வந்து சேரவே சேராது. அன்பான பெருமக்களே, அப்படிப்பட்ட அந்த இந்த உலகம் இருக்குகின்றதே, இந்த உலகத்தில் இருந்து மனிதனை திசை திருப்பக்கூடிய செயல்பாடுகளை நாம் மனிதனுடைய மனதில் விதைப்போமானால், மனிதனுடைய மனதிலே விதைப்போமானால் அவன் சிந்திக்க ஆரம்பிப்பான். ஆமா, நம்மள அல்லாஹ் எதுக்குங்க படைச்சான், எதுக்கு படைச்சான், சும்மா வீணா படைச்சானா? அல்லாஹ் தாலா சொல்லுகின்றானே, வமா கலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன். அல்லாஹுவை வணங்குறதுக்குத்தான் அல்லாஹ் படைச்சான் அப்படின்னு சொன்னா, அல்லாஹுவை வணங்குவதற்குத்தான் நம்மை படைத்தான் சொன்னா மற்ற வேலையில யாருக்கு செய்வது? நமக்கு குடும்பம் இல்லையா? மனைவி இல்லையா? பிள்ளைகள் இல்லையா? அவங்களுக்கு சம்பாதிக்கிறது நம்ம கடமை இல்லையா? என் அன்பான பெருமக்களே, நீங்கள் அவர்களுக்கு சம்பாதிப்பதும் நம்முடைய கடமைதான். நம்முடைய மனைவிக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் சொத்துகள் சேகரித்து வைப்பதும் அனைத்தும் நம்முடைய கடமைதான். அல்லாஹ் அல்லாஹ் நமக்கு தேவையாக்கி வைத்திருக்கின்றான். இவைகள் அனைத்துமே நீங்கள் தேடி ஓடாமல் உங்களுடைய காலுக்கு கீழ் வந்து விழுகக்கூடிய அற்புதமான வழிமுறையை நமக்கு நம்முடைய பெருமக்கள் சொல்லி தந்திருக்கின்றார்கள். நம்முடைய பெருமக்கள் அழகாக சொல்லி தந்திருக்கின்றார்கள். ஒரு அரசன் தன்னுடைய தர்பார்ல இருக்கக்கூடிய அனைத்து அவனுடைய நான்கு மனைவிமார்களையும் கூப்பிடுறாரு. ஹாரூன் ரஷீத் பாதுஷா, ஹாரூன் ரஷீத் பாதுஷா தன்னுடைய நான்கு மனைவிமார்களை கூப்பிட்டு என்ன செய்யறாரு, உங்களுக்கு என்ன தேவை இருக்குது அப்படின்னு கேட்கிறார். அப்ப அந்த நான்கு மனைவிமார்கள்ல கடைசி மனைவி மாத்திரம் ராஜா மேல அதிகமான முகப்பத்து. அதனால ராஜாவுக்கும் கடைசி மனைவி மேல முகப்பத்து அதிகம். இதை மட்டுமான மூன்று மனைவிமார்களுக்கு அது பிடிக்கல. அப்ப அதை வந்து என்ன செய்யறாங்க, அதை ஒரு குறையா சொல்றாங்க. நீங்க வந்து அந்த மனைவியை தான் அதிகமா என்ன செய்யறீங்க, போற்றி புகழ்றீங்க, அதைத்தான் பாசமா வச்சுக்கிறீங்க, எங்களெல்லாம் உங்களுக்கு அவ்வளவு பெருசா என்ன இல்லை, ஒரு பிரியமா இருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொன்ன உடனே, இதுதான் உங்க பிரச்சனையா? அப்ப என்ன செய்யறாரு, கசானாவில இருந்து நகை நட்டு வைரக்கற்கள் வைடூரியம் கோமேதகம் புஷ்பராகம் சொல்லிட்டு மரகத மாணிக்கம் எவ்வளவு கசானாவில இருக்கும் எடுத்துட்டு வந்து சொல்லி என்ன செய்யறாரு, அப்படியே தூக்கி அப்படி எறிகிறாரு. அந்த முன்னாடி யார் யாருக்கு எவ்வளவு வேணுமோ எடுத்துக்கிறீங்க.
உங்களுடைய தேவையை அதுல எவ்வளவு வேணுமோ எடுத்துக்கிறங்க அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாரும் அப்படியே அடிச்சு புடிச்சு வேறு வாரி வல்ற எவ்வளவு முடியுமோ அவ்வளவு எடுக்கணும்ல இல்லையா? அப்ப அப்படி எடுக்கும்போது இந்த கடைசி அம்மா மாத்திரம், அந்த கடைசி மனைவி மாத்திரம் என்ன செய்யல, எடுக்கல, அமைதியா நிக்கிறான். ஏம்மா நீ எடுக்கலையா அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த அம்மா சொல்றாங்க, எனக்கு இதெல்லாம் வேண்டாம், நீங்க எனக்கு போதும், நீங்க எனக்கு போதும், உங்களுடைய அரவணைப்பும் உங்களுடைய அன்பும் எனக்கு இருந்தா போதும், இது எல்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. பெருமக்களே, இதுதான் நம்முடைய கான்செப்ட். உலகத்துல நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? அல்லாஹ்வை தவிர மற்ற எல்லாத்தையும் தேடிக்கிட்டு இருக்கிறோம். அந்த மன்னரே அந்த மனைவிக்கு கிடைத்து விட்டார் என்று சொன்னால் அந்த ராஜ்யமே அந்த மனைவிக்கு சொந்தமாயிருமா இல்லையா? சொந்தமாயிருமா இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஆற்றலைத்தான் அல்லாஹ் தஆலா அடியானுக்கு கொடுத்திருக்கிறோம். நாம் அல்லாஹுவை நெருங்க ஆரம்பித்து விட்டோம் என்று சொன்னால், அல்லாஹுவை விளங்க ஆரம்பித்து விட்டோம் சொன்னால், அல்லாஹ் தஆலா நாம கேட்கிற எல்லாத்தையும் நம்முடைய காலுக்கு கீழே கொண்டு வந்து தருவாங்க. இதை நாம் விளங்காமல் இருப்பதன் காரணத்தினால்தான் என் அன்பிற்குரிய பெருமக்களே அல்லாஹுவை முழுமையாக நம்பாம இருக்கிறோம். நம்ம ஒரு பிரயாணம் போறோம்ங்க, ஒரு பிரயாணம் ஒரு ரெண்டு நாளைக்கு உண்டான பிரயாணம் போறதா இருந்தா, இப்ப நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் ஒரு திருமணத்துக்கு நம்ம என்ன செய்ய போறோம், செய்ய போறோம், பிரயாணப்பட போறோம். அந்த ரெண்டு நாளைக்கு தேவையான பொருள் என்ன செய்யறோம், முதல்ல எடுத்து வைக்க ஆரம்பிச்சிடுறோம். பேஸ்ட் வேணும், பிரஷ் வேணும், துண்டு தலை தோட்டுறதுக்கு துண்டு வேணும், சோப்பு வேணும், ட்ரெஸ் வேணும், எல்லாத்தையும் தயார் பண்ணக்கூடிய ஒரு வேலையில நாம அது முதல்லயே ஆரம்பிச்சிடணும் இல்லையா? அப்ப இரண்டு நாட்களுக்கு தேவையான பொருட்களை தயாரிப்பதற்கே நாம் இவ்வளவு சிரத்தை எடுத்துக் கொள்கின்றோம். ஒரு ஹஜ்ஜுக்கு போறதுன்னு சொன்னா ஆக அதிகபட்சமா நாற்பது நாற்பத்தி எட்டு நாள் ஹஜ்ஜுக்கு போறவங்க இருப்பாங்க. அப்ப இந்த நாற்பத்தைந்து நாட்களுக்கு தேவையான பொருட்கள் என்ன, அதுக்கு விசா ரெடி ஆயிருச்சா, அதற்கு மெடிக்கல் போடுறது, ஊசி போடுறது, தடுப்பூசி போடுறது, அதுக்கு பாஸ்போர்ட் ரெடி ஆயிருச்சா, டிக்கெட் ரெடி ஆயிருச்சா, எந்த தேதியில பிரயாணம் பண்ணணும், எத்தனை இஹ்ராம் செட்டு வாங்கி வைக்கணும், யார் யாருக்கு என்ன கொண்டுகிட்டு போகணும், யார் யாருக்கு அங்கிருந்து என்ன கொண்டுகிட்டு வரணும், இது போன்ற விஷயங்களை எல்லாம் தயார் செய்கின்றோம். ஒரு நாற்பது நாள் சொன்னா அதுக்குண்டான விஷயத்தை தயார் செய்வதற்கு நமக்கு எவ்வளவு நாள் ஆகுதுன்னு நமக்கு தெரியும். அவை அனைத்தையும் பார்த்து பார்த்து இங்கிருந்து போய் இறங்கும் போது இந்த மாதிரி என்ன செய்யணும், ட்ரெஸ்ஸோட இருக்கணும், இந்த இஹ்ராம இந்த ம- மக்காவுக்கு போகும்போது இந்த இஹ்ராமில் இருக்கணும், மதினாவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்க போகும்போது இந்த ட்ரெஸ்ல இருக்கணும். இப்படி பார்த்து பார்த்து எடுத்து வைக்கக்கூடிய நாம் நீண்ட நெடிய மிகப்பெரிய ஒரு பயணத்தை மேற்கொண்டு இருக்கின்றோம் என்பதை மறந்துவிட்டோம். என் அன்பான பெருமக்களே, நமக்கு இந்த வாழ்க்கை எந்த அளவுக்கு வாழப்போகின்றோம் என்ற செய்தி யாருக்குமே தெரியாது. ஒரு மனிதன் பிறக்கும் பொழுது அவனுடைய பிறந்த டேட்டா எழுதிடலாம். இத்தனாம் தேதி இந்த இடத்துல இந்த மாசம் இத்தனை மணிக்கு இவன் பிறந்தான் அப்படிங்கிறத எழுதிடுறான். பெருமக்களே, எந்த மனிதனுக்காவது அவனுடைய இறப்பு தேதி எழுத முடியுமா? அப்படி எழுத முடிந்தால் அவனால் நிம்மதியா வாழ முடியுமா? ஒருத்தரை கூப்பிட்டு, ஒருத்தருக்கு ஒரு ஹார்ட் பேஷண்ட் அல்லது கிட்னி ஃபெயிலியர் ஏதாவது ஒரு பெரிய நோயின்னு வைங்களேன், டாக்டர் ஒரு குத்து மதிப்பை சொல்லுவா, அப்படி நீங்க இன்னும் ஒரு மூணு மாசம் இன்ஷா அல்லாஹ் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறார், வீட்டுக்கெல்லாம் தகவல் சொல்லிடுவார். ஆனா அது உறுதி இல்லை, அவரால் உறுதியா சொல்ல முடியாது. டாக்டர் மூணு மாசத்துல மூத்தா போவான்னு சொல்லி மூணு வருஷம் முப்பது வருஷம் வாழ்ந்த ஆட்களும் உண்டு. இவர் நல்லா காலகாலத்துக்கு வாழ்வார், இவருக்கு எந்த நோயும் இல்லை, அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி மூணே நாளையில மூத்தா போனவங்களும் உண்டு. பார்த்திருக்கோமா இல்லையா? அப்படி ஒருவனுடைய இறப்பு செய்தியை இந்த ஒரு ரெண்டு வருஷத்துல நீ மூத்தா போயிடுவ அப்படின்னு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அல்லாஹ் சொல்லிட்டான்னு வைங்களேன், மனுஷன் நிம்மதியா இருக்க முடியுமா? வாழ்நாள்ல அந்த மௌத்தை நினைச்சே பாதி செத்துருவான். மௌத்தை நினைச்சேன் இத்தனை தேதி மௌத்தா போயிடுவோம், அதுக்கப்புறம் நான் எங்க இருக்க போறேன், அதுக்கப்புறம் நான் என்ன வாழ போறேன், என்னோட வாழ்க்கை முடிய போகுது, அதை நினைச்சே நம்முடைய வாழ்க்கையில நிம்மதி எல்லாத்தையும் இழந்துருவோம். அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு ஆற்றல் நமக்கு கொடுத்திருப்பது பெரிய நியமத்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம மௌத்து எதுன்னு நமக்கு தெரியாது, எப்படி மௌத்துங்கிறதும் தெரியாது, என்னைக்கு மௌத்துங்கிறதும் தெரியாது. அதனால தான் நாம இப்ப எப்படி இருக்கிறோம், அல்லாஹுவை மறந்தவர்களாக, அல்லாஹுவை அறவே நினைக்காதவர்களாக, பொடுபோக்கானவர்களாக வாழக்கூடிய வாழ்க்கையை இன்னைக்கு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். எண்பது வயசு ஆன கிழவன் கூட இன்னைக்கு ஜும்மாவுக்கு வர வராத ஒரு சூழ்நிலையை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். என்னங்க ஒரு ஜும்மாவுக்கு கூட வரமாட்டேங்கிறீங்கன்னு கேட்டா, எனக்கு குனு குனிய முடியல, உட்கார்ந்து கூட தொழுக முடியல, என்னால நிமிர முடியல. எப்படி நிமிர முடியும்? எப்படி நீ குமிய முடியும்? காலம் பூரா உன்னுடைய வாலிபத்துல துனியாவுக்கு பின்னாடி தானே ஓடுனேன். அட துனியா துனியா துனியான்னு துனியாவுக்கு பின்னாடியே ஓடக்கூடிய யாரும் அல்லாஹையும் அறிந்துக்கிற முடியாது, துனியாவையும் அறிந்துக்கிற முடியாது.